Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சிறுதானியத்தில் சூப்பரான ஒரு சாம்பார் சாதம் தாங்க நைட்டு டின்னருக்கு ரெடி பண்ண போகிறேன். குதிரைவாலி அரிசி ஒரு கப்பு எடுத்துருக்கிறேங்க. சிறுதானியத்துலேயே கொஞ்சம் சுத்தமாக சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, பூச்சி எது வண்டு இல்லாமல். சிறுபருப்பு ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். எடுத்து வச்சுருக்கிற காய்கறி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம் பொடி பொடியாக. இதில் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீன்ஸுன்னு உங்களுக்கு எந்த விருப்பமான காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது தனியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் எல்லாம் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு, வரமிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாங்க. வணக்கிட்டு பூண்டு ஒரு நாலஞ்சு தட்டி போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இல்லாமல் இருக்கும். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாத்தையும் வந்து அந்த எண்ணெயிலே தாளிப்புலேயே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து தாளிச்சிக்கலாம், வேக விட்டுக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு சாம்பார் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு ஒரு ஸ்பூனு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் சின்ன ஸ்பூனில். எல்லாமே நல்லா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. நம்ம ஊற வச்ச பருப்பும் அரிசியும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் அதோடையே போட்டு நல்லா அந்த ம காய்கறிகள்லேயே போட்டு நல்லா மசாலா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கும்போது வணக்கும்போது நல்லா அந்த வாசம் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த சாம்பார் தூள் போட்டிருக்கிறது, நம்ம அந்த காய்கறி அரிசி போட்டிருக்கிற அந்த சிறுதானியத்தோட அதோட வாசம் எல்லாம் வந்து செம்மையாக இருக்கும். நல்லா வணக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னதாக புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அதில் வந்து கலந்துக்கலாம். நான் ஒரு கப்புக்கு வந்து மூணு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த டப்பாவில் ஒரு கப்பு த சி குதிரைவாலி எடுத்தேன். மூணு பங்காக தண்ணி விட்டுருக்குறேன். ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக நெய் மேலால் விட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ்ஷு தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி தாங்க அரைச்சி தாளித்து கொட்டியிருக்கிறேன். இதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து சாப்பாடு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. எண்ணெயும் நெய் எது உங்கள் விருப்பம், எது வேணாலும் விட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், சாம்பார் தூள் எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வணக்கி விட்டுட்டு சாப்பாடு பாருங்கள் மூணு விசிலில் எப்படி வந்திருக்குதுன்னு கரெக்டான மாதிரி இந்த அளவு தான் இருக்கணும். அப்போ தான் சாம்பார் சாதம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து தாளிப்பு இதெல்லாம் கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த நெய் வாசமும் நல்லா கம கமன்னு பருப்போட செம்மையாக இருக்குதுங்க ஃப்ளேவரு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. மேலே தேவையான அளவு ஒரு கொத்து கைப்பிடி புதினா சாரி கொத்தமல்லி தழை வந்து நல்லா தூவி விட்டுட்டேன். தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட வேண்டியது தாங்க.
நல்லா சுட சுட பாருங்கள், எவ்வளோ பார்க்கவே செம்ம எம்மியாக இருக்குது. எல்லா காய்கறியும் போட்டிருக்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக அப்படியே வந்து நைட் நேரம் இந்த கிளைமேட்டு கூலிங்காக இருக்கிறதுக்கு சாப்பிட்டிங்கன்னா நைட்டில் டைஜஸ்ட் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவுமே தெரியாது, சீக்கிரம் டைஜஸ்ட் ஆயிரும். சிறுதானியம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்பவும் ஹெல்தி அண்ட் டேஸ்டியாகவும் சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிருங்க. நீங்களும் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.